விருந்தினர்களுக்கு வணக்கம். முதல்ல முனைவர் ரவிக்குமார் உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். வாரணாசியில பிரதமர் நரேந்திர modi இன்னைக்கு மனு தாக்கல் செஞ்சிருக்கிறார். தொடர்ந்து யோகி ஆதித்யநாத் பேசியிருக்கிறார். modi ஆதரவு அலையாக இருந்து இப்ப சுனாமியாக மாறி இருக்கிறது, பெருமளவு மக்கள் திரள் modi பக்கம் திரும்பி இருக்கிறது அப்படின்னு. உண்மையிலேயே அது சுனாமியா மாறி இருக்கா, இல்ல நீங்க சொல்ற அடிப்படையில, எதிர்க்கட்சிகள் சொல்ற அடிப்படையில அது சுணக்கமாயிருக்கா, எப்படி பார்க்கலாம்?
இந்த 4 கட்ட வாக்குப்பதிவு முடிந்திருக்கிற நிலையில இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி அதனுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி இவங்க ஆட்சி அமைக்க வாய்ப்பில்லை என்கிற செய்திகள், அவர்களுக்கு பெரும்பான்மை கிடைக்க வாய்ப்பில்லை என்ற செய்திகள் ஊடகங்களில் வர ஆரம்பித்திருக்கின்றன. ஆட்சி மாற்றம் உறுதி என்ற செய்தி இன்றைக்கு வலுவாக மேலெழும்பி வருகிறது. இந்த நிலையில அவர்கள் அடுத்த 3 கட்ட வாக்குப்பதிவையும் எப்படி எதிர்கொள்வது, அதில் மேலும் தங்களுடைய நிலை கீழே இறங்கிவிடாமல் எப்படி தடுப்பது என்கிற அவசரத்தில் அவர்கள் இப்பொழுது இன்றைக்கு பேசி கொண்டிருக்கிறார்கள்.
ம்
நிச்சயமாக அவர் ஒரு அவுட்கோயிங் பிரைம் மினிஸ்டர், அது பதவியிலிருந்து விடுபட போகிற ஒரு பிரதமராக இன்றைக்கு modi அவர்கள் இந்த தேர்தலை சந்தித்து கொண்டிருக்கிறார்.
ம் ம்
இந்த நிலையில சுனாமி அடிக்குது அப்படின்னு சொல்வதெல்லாம் அவர்களுடைய தொண்டர்களை ஊக்கப்படுத்துவதற்காக திரு யோகி ஆதித்யநாத் அவர்கள் சொல்வார். ஏன்னா நடுவுல கெஜ்ரிவால் அவர்கள் ஒரு குண்டை எடுத்து போட்டார்.
ம் ம்
என்னன்னா 75 வயதோட இவர் ஓய்வு பெறணும், அவங்களுடைய கட்சியோட விதி அது.
ம்
எனவே அடுத்து அமித்ஷா தான் பிரதமராக போறார் என்ற ஒரு செய்தி வந்தது. இதற்கிடையில் யோகி ஆதித்யநாத் அவர்கள் அங்கே ஓரங்கட்டப்படுகிறார் என்ற செய்திகளும் வந்தன. இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல இவர்கள் 40 இடங்களை வெல்வார்களா என்ற விவாதம் தான் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. ஒரு கட்டத்துல
இல்ல 40ன்னு ரொம்ப குறைச்சு மதிப்பிடுறீங்களோ? உத்தரப்பிரதேசம்ங்கிறது வந்து நீண்ட காலமாவே பாஜகவினுடைய ஒரு வலுவான ஒரு தளமா இருந்துகிட்டு தானே இருக்கு. 40ங்கிற இடம் அளவுக்கு குறைவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, அப்படிதான் ஏன்னா இப்ப ராமர் கோயில் திறந்ததும் அதை வைத்து india முழுக்கவே ஒரு பெரிய வாக்கு நமக்கு கிடைக்கும்னு நினைச்சாங்க.
ம் ம்
அப்புறம் வட மாநிலங்கள்லாவது அந்த வாக்கு கிடைக்கும்னு நினைச்சாங்க.
ம்
அடுத்து கடைசியா என்ன, உத்தரப்பிரதேசத்திலேயாவது அதனுடைய தாக்கம் இருக்காதா, ராமர் நமக்கு அருள் பாலிக்க மாட்டாரா என்று பார்த்தார்கள்.
ம்
அதுல கூடுதலாக இடம் கிடைக்கும்னு நினைச்சாங்க.
ம்
இன்னைக்கு ராமர் அவங்களை கைவிட்டுட்டார், அது தெளிவாக தெரிகிறது. ஏன்னா இப்ப அங்க எங்கேயுமே ஆரம்பத்தில் நீங்க நல்லா நினைச்சு பாருங்க, தேர்தல் அறிவிக்கிறதுக்கு முன்ன என்னென்னலாம் வாக்குறுதி கொடுத்தாங்க.
ம் ம்
நாங்க ராமர் கோயிலுக்கு டூர் அழைச்சிட்டு போறோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம்
வந்து இலவசமா நீங்க பயணம் பண்ணலாம் ட்ரெயின்லன்னு சொன்னாங்க.
ம்
இப்படியெல்லாம் சொன்னவங்க இன்னைக்கு ராமர் கோயிலை பற்றி அவங்களுடைய பேசுறதே இல்லையே.
ம்
ஒரு இடத்துல கூட, ஏன் உத்தரப்பிரதேசத்திலேயே அவர்கள் பேசுவதில்லை.
இல்ல பேசுறாங்கல்ல திரு ரவிக்குமார். அவர் நேற்றைக்கும் யோகி பேசியிருக்கிறாரு, இந்த தேர்தல் என்பது ராமரை நேசிப்பவர்களுக்கும் ராமரை வெறுப்பவர்களுக்கும் இடையிலான ஒரு தேர்தல் அப்படின்னு. மறுபடியும் ராமர் இன்னொன்னு சொல்லியிருக்கிறாரு.
இது மதத்தை அடிப்படையாக வைத்த, நான் சொல்றது ராமர் கோயிலை திறந்து விட்டோம், அதை ஒரு சாதனையாக சொல்லி அவர்கள் இங்கே எங்கேயாவது வாக்கு கேட்கிறாங்களான்னு பாருங்க, கிடையாது.
ஆ ஓகே. ம் ஓகே.
ஏன்னா அது வாக்குகளை ஈர்க்கக்கூடிய ஒன்றாக இல்லை என்பது தெளிவாக தெரிந்து விட்டது. அதனாலதான் இன்னைக்கு வெறுப்பு பிரச்சாரத்துல அவர்கள் முழுமையாக இறங்கி இருக்கிறார்கள்.
இல்ல ஒண்ணு இல்ல, இதே யோகி ஆதித்யநாத் உத்தரப்பிரதேச தேர்தல் களத்துல இது 80 vs 20, அதாவது இந்துக்கள் பெரும்பான்மையினர் vs சிறுபான்மை முஸ்லிம்களுக்கு இடையிலான போட்டி அப்படின்னு வர்ணிச்சு தேர்தல் களத்துல பேசியிருக்கிறார்.
அந்த
ராமரின் பிள்ளைகளுக்கும் அவுரங்கசீப்பின் பிள்ளைகளுக்கும் பாபரின் பிள்ளைகளுக்கும் இடையிலான போட்டி அப்படின்னு பேசியிருக்கிறார். அப்படியெல்லாம் பேசி தேர்தல் களத்துல பரப்புரையில ஈடுபட்டு யோகி ஆதித்யநாத்தோ பாஜகவோ தொடர்ந்து வெற்றியை பதிவு செய்ய முடியுது. அதே நாடாளுமன்ற தேர்தல் களத்துல அப்படி பேசி அவங்களால வெற்றியை பதிவு செய்ய முடியாது அப்படின்னு எப்படி மறுக்கிறீங்க? ஏன், என்ன காரணமா இருக்கும்?
ஏன்னா இந்த வெறுப்பு பிரச்சாரம்ங்கிறது இப்ப அவங்களுக்கு கடைசி புகலிடம், வேற வழியே கிடையாது.
ம் ம்
அதனாலதான் இன்னைக்கு வேற எதையும் 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தாங்க, அவர்கள் சாதனை என்று சொல்லி ஒன்னையும் சொல்லி ஓட்டு கேட்க வழி இல்லை.
ம் ம்
நாங்கள் இவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறோம், நாங்கள் இவ்வளவு விலைவாசியை கட்டுப்படுத்தி இருக்கிறோம், பொருளாதாரத்தை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறோம் என்று அவங்களால் சொல்ல முடியாது.
ம் ம் ம்
ஏன்னா 12 லட்சம் கோடி ரூபாயை நாங்கள் வந்து கடன்களை தள்ளுபடி செஞ்சோம் எங்களுடைய நண்பர்களுக்கு அப்படின்னு சொல்லி ஓட்டு கேட்க முடியுமா?
ம்
2 லட்சம் கோடி ரூபாய் கார்பரேட் டாக்ஸை வந்து குறைச்சி நாங்கள் பெரிய கோடீஸ்வரர்களுக்கு உதவி செஞ்சோம், அதனால எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு போய் ஓட்டு கேட்க முடியுமா?
ம் ம் ம்
உங்களுடைய பெட்ரோல் டீசலுடைய கச்சா எண்ணெய் விலை சர்வதேச சந்தையில மிக குறைவாக இருக்கிறது, நாங்க ரஷ்யாவிலிருந்து ஒப்பந்தம் போட்டு குறைவான விலையில வாங்கி ஆனா உங்கள்கிட்ட கூடுதலாக விற்று இவ்வளவு லாபம் சேர்த்திருக்கோம், அதனால ஓட்டு போடுங்க அப்படி என்று அவர்களிடம் கேட்க முடியுமா?
ம் ம்
நாங்க வந்து கேஸ் சிலிண்டர் விலையை குறைப்போம்னு சொல்லி தான் ஓட்டு கேட்டு வந்தோம், ஆனா இன்னைக்கு 1200 ரூபாய் நீங்க விற்கிறோம், அப்பயும் நீங்க வந்து வலிக்காம வாங்குறீங்க, உங்களை பாராட்டுறோம், ஓட்டு போடுங்கன்னு சொல்ல முடியுமா?
ம்
எதை சொல்லி இவங்க ஓட்டு கேட்பாங்க?
ஓகே.
இவங்களுடைய சாதனை என்று சொல்லி ஓட்டு கேட்கறது எதுவுமே கிடையாது.
ம் சரி.
அதனால இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா வேற வழியே இல்லாம ரொம்ப கீழே இறங்கி தேர்தலுடைய விதிமுறைகளுக்கெல்லாம் மாறாக சட்டத்துக்கு எதிராக இன்றைக்கு வெறுப்பு பிரச்சாரத்தில் ஈடுபடுகிறார்.
ஆ ஆ ம்
தேர்தல் ஆணையம் அது எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்து அதை போய் கேட்டா அவங்களுக்கு எதிராக இன்றைக்கு தேர்தல் ஆணையர் பேசுகிற ஒரு வித்தியாசமான நிலையை நம்ம பார்க்கிறோம்.
ம்
தேர்தல் ஆணையம் ஒரு நடுநிலை அமைப்பு என்பதையே தேர்தல் ஆணையர்கள் மறந்துவிட்டு பேசுகிற ஒரு நிலையை இன்றைக்கு பார்க்கிறோம்.
ம்
இப்படியான ஒரு நிலை வரும்னு தான் அப்பயே உச்ச நீதிமன்றம் சொன்னாங்க. தேர்தல் ஆணையரை நியமனம் பண்ணும்போது தலைமை நீதிபதியும் அதுல உறுப்பினராக வைக்கணும்னு சொன்னாங்க. இவங்க அவசர சட்டம் கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து சட்டத்தை கொண்டு வந்து எல்லா உறுப்பினர்களையும் வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டு இது மாதிரி சட்டங்கள்லாம் நிறைவேற்றி இன்னைக்கு என்ன பண்ணாங்க, அவங்களுடைய கைப்பாவைகளாக இருக்கிறவர்களை தேர்தல் ஆணையர்களாக நியமித்து கொண்டு இந்த தேர்தல் ஆணையத்தை இன்னைக்கு வந்து மதிப்பிழக்க செய்து விட்டார்கள்.
ம் ஓ ஓகே
இன்னைக்கு மனித உரிமை ஆணையம் இன்னைக்கு வந்து மதிப்பிழந்து சர்வதேச அரங்கில் அங்கீகாரத்தை இழந்து நிற்கிறது. அதே நிலையை தான் தேர்தல் ஆணையத்துக்கு இன்னைக்கு ஏற்படுத்தி அதனுடைய ட்ரஸ்ட் வேல்யூ, அவங்க அது மேலான நம்பிக்கையை இன்னைக்கு சீர்குலைச்சிட்டாங்க. மக்களுக்கு அது மேலான நம்பிக்கை இல்லை என்கிற கருத்து கணிப்புகள், வாக்கெடுப்புகள் வெளியில வந்துட்டு இருக்கு.
ரைட்.
எனவே இதுதான் அவங்க செஞ்சது. இதுக்கு மேல அவங்களுடைய சாதனை என்று சொல்லி ஒன்றையும் சொல்லி ஓட்டு கேட்க முடியாது. இல்ல சுனாமி அடிக்குது அப்படின்னு சொன்னால் வெறுப்பு அலை இன்றைக்கு சுனாமியாக வீசலாம்.
ம் ம் ம்
அது அந்த வெறுப்பு அலையில அவர்களே மூழ்கடிக்கப்படுவார்கள். அதுதான் நடக்கும்.
ஓகே
வெறுப்பு என்பது ஒரு ஆசிட் மாதிரி, அதை நீங்க வீசுறவங்க மேல அவங்கள மட்டும் பாதிக்காது, அது வைத்திருக்கிறவங்களையும் அது பாதிக்கும்.
சரி.
அதுதான் இன்றைக்கு நடக்க போகிறது. அந்த வெறுப்பு சுனாமியில அவர்களே உள்ள சுருட்டி அள்ளி கொண்டு போகப்பட போகிறார்கள்.
ம்
அதுதான் நடக்க போகுது, பார்க்கத்தான் போறோம் நாம்.
ஓகே. இப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிற ஒரு அஸ்திரத்தை எதிர்க்கட்சிகள், குறிப்பா congress கட்சி எடுத்து வைக்கும் போது ஒரு மிகப்பெரிய ஆதரவு அலையை உருவாக்கியிருக்கு அப்படின்னு நம்புறீங்க. ஏற்கனவே 5 மாநில தேர்தல் களத்துல பிற்படுத்தப்பட்டோருக்கான சமூக நீதி அப்படிங்கிற ஒரு குரலை அவர் உயர்த்தி பேசினார். மத்திய பிரதேசத்துல, தெலுங்கானால, சத்தீஸ்கர்ல எல்லா இடத்துலையும் பேசினார், ராஜஸ்தான்லையும் பேசினார். அது ஒரு முதன்மையான பிரச்சார கருத்தா இருந்தது ராகுல் காந்தி கிட்ட. அதுவே 5 மாநில தேர்தல் களத்துல காங்கிரசுக்கோ இந்த கருத்துக்கோ பாசிட்டிவ் ரிசல்ட்டை கொடுக்கலையே, இந்த முறை எப்படி கொடுக்கும் நீங்க நம்புறீங்க?
5 மாநில தேர்தலில் பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசத்திலேயோ ராஜஸ்தான்லேயோ சத்தீஸ்கர்லேயோ திரு ராகுல் காந்தி அவர்கள் முன்வைத்த கருத்துக்களை அங்க முதலமைச்சர்களாக இருந்தவங்க, அவங்க கமல்நாத்தா இருந்தாலும் சரி, அது பெகாலா இருந்தாலும் சரி, அங்க வந்து அவங்க அதை என்டார்ஸ் பண்ணல.
ம் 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 ம்
அந்த கேம்பெயினை அவங்க முன்ன எடுத்துட்டு போகல. இன்னும் சொல்ல போனா ராகுல் காந்தியே அதிகமா பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தவே அவங்க முன் வரல.
ம் ம்
ஏன்னா இந்த அவங்க வந்து ஒரு சாஃப்ட் இந்துத்துவா லைன், திருப்பி ராமர் கோயில் தரப்பு அதுதான் அவங்களுக்கு முக்கியமா இருந்தது, அதுதான் அவங்களுக்கு பெரிய த்ரெட்டா இருந்தது. எனவே ஒரு சாஃப்ட் இந்துத்துவா லைன் எடுத்து அவங்க வந்து அங்க இருந்த லோக்கல் லீடர்ஸ், congress தலைவர்கள், முதலமைச்சர் வேட்பாளர்களாக முன்னிறுத்தப்பட்டவர்கள் அவங்க செஞ்சாங்க.
ம்
அது இன்னைக்கு படுதோல்வியை அங்க வந்து கொண்டு வந்தது. அதை அவங்க உணர்ந்துட்டாங்க. இன்னைக்கு அவர்களே வந்து அந்த களத்திலிருந்து, தேர்தல் களத்திலிருந்து அவங்களே ஓரமா போயிட்டாங்க.
ம் ம்
இன்னைக்கு ராஜஸ்தான்ல நிச்சயமாக congress அங்க வந்து இன்னைக்கு கூடுதலான இடங்களை போன தடவை இவங்க ஸ்வீப் பண்ண மாதிரி ராஜஸ்தானையோ மத்திய பிரதேசத்தையோ அல்ல சத்தீஸ்கரையோ இங்க ஸ்வீப் பண்ண முடியாதுங்கிறது இன்னைக்கு தெரிஞ்சிருச்சு.
ம் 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 ம்
அது மட்டும் இல்லை, ஹரியானாவில் ஓட்டு கேட்கவே போக முடியல.
ம்
விவசாயிகளை நீங்க வந்து அவங்க மேல வந்து நீங்க துப்பாக்கி சூடு நடத்துனீங்க, அவங்க மேல கண்ணீர் புகை குண்டுகளை மேல இருந்து ட்ரோன்ல இருந்து போட்டீங்க.
ம் ம்
அடே விவசாயிகள்லாம் அடிச்சு விரட்டுறாங்க. இன்னைக்கு 300-400 போலீஸை கூட்டிட்டு போய் ஓட்டு கேட்கிற நிலை பஞ்சாப்ல இருக்கு. பஞ்சாப்ல ஹரியானாவிலலாம் இவங்க வாக்கு சேகரிக்கவே போக முடியாத நிலை ஏற்பட்டு விட்டது.
ம்
எனவே இன்னைக்கு நிலைமை தலைகீழாக மாறிவிட்டது.
ம் ம்
அது மட்டுமல்ல, இன்னைக்கு திரு ராகுல் காந்தி அவர்கள் கையில நீங்க இளைய அடிக்கடி காட்டுறீங்களா, அந்த படத்துல என்ன இருக்கு, கையில அரசமைப்பு சட்டத்தை வச்சுட்டு பேசுறார்.
ம் ம்
என்ன, இந்த அரசமைப்பு சட்டத்தை இவர்கள் காலி செய்து விடுவார்கள், அதன் மூலமாக அதுல உத்தரவாதம் அளிக்கப்பட்டிருக்கிற இடஒதுக்கீடு உள்ளிட்ட அனைத்து உரிமைகளுமே பறிபோய்விடும் ஆபத்து இருக்கிறது என்பது இன்னைக்கு வலுவா இது ஏன் அதை தான் நாங்க சொல்ல வரோம்.
ம் ம் இல்லை, இதுதான் உங்க பொய் பிரச்சாரம்னு அவர் சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஒண்ணு இல்ல, அரசமைப்பு சட்டத்துக்கு
ஏன் அரசமைப்பு சட்டத்தை இவர்கள் காலி செய்வார்கள் என்கிற நம்பிக்கை வந்ததுன்னா, இவர்கள் கொண்டு வந்த அமெண்ட்மெண்ட்ஸ் இவங்க ஒண்ணு ஒண்ணா அவங்க அரசமைப்பு சட்டத்தை நீர்த்து போக வைப்பதற்கான எல்லா சட்ட திருத்தங்களையும் கொண்டு வந்தாங்க.
ம் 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 ம்
அது மூலமாக மட்டுமல்ல, இன்னைக்கு அவங்களுடைய உதவி ஜனாதிபதியாக நம்முடைய குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவராக இருக்கிற ஜெகதீப் தங்கர் என்ன சொன்னார்னா, ஏற்கனவே 50 வருஷத்துக்கு முன்னால கொடுக்கப்பட்ட தீர்ப்பு, அரசமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை அம்சங்களை, பேசிக் ஸ்ட்ரக்சரை நீங்க மாற்ற முடியாதுங்கிற தீர்ப்பு, அந்த தீர்ப்பே வந்து பெரிய தடையா இருக்கு.
ம் ம் ம்
அந்த தீர்ப்பை ரத்து செய்யணும், பேசிக் ஸ்ட்ரக்சரா மாற்ற முன் வரணும்னு யார் பேசினது?
ம்
வைஸ் பிரசிடென்டாக இருக்கிற ஜெகதீப் தங்கர் பேசினார்.
ம்
அது மட்டுமல்ல, இவங்களுடைய பல தலைவர்கள் போய் நாங்க வந்து அடுத்த முறை வந்தோம்னால் அரசமைப்பு சட்டம் தூக்கி போட்டுட்டு நாங்க திரும்பவும் மனு தர்மத்தை கொண்டு வருவோம் என்று பேசினார்கள்.
ம் ம் ம்
இன்னும் சொல்லப்போனா பல சாமியார்கள்லாம் ஒண்ணு கூடிக்கிட்டு ஒரு மாற்று அரசமைப்பு சட்டத்தை நாங்க எழுதிட்டோம் என்று அதை கையில வச்சுக்கிட்டே காட்டினாங்க. இதை தான் நாங்க கொண்டு வர போறோம்னு.
இல்ல, அவங்க சொல்றதையோ பாஜகவின் மூன்றாம் கட்ட நான்காம் கட்ட தலைவர்கள் சொல்லுவதையோ நம்ம அதிகாரப்பூர்வமா எடுத்து பேசலாமா? அது சரியா?
இதை அடுத்த கட்டமாக பாஜகவோட சிட்டிங் எம்பியா இருந்தவர், அவரே கர்நாடக மாநிலத்தை சேர்ந்தவர், அவரே சொன்னார் 400 இடம் நாங்க வெற்றி பெறணும்னு சொல்றது அரசமைப்பு சட்டத்தை மாத்துறதுக்கு தான் என்று அவர் பேசினார்.
ஆ ஆ ஆ ஆ ம் ஓகே ம்
இதெல்லாம் இவங்களுக்கு யாரும் வந்து யூகத்திலேயோ அவதூறாகவோ இவங்க கட்டுக்கதையாகவோ சொல்ல, இவங்களுக்கு ஏற்கனவே வாஜ்பாய் ஆட்சி காலத்திலேயே அரசமைப்பு சட்டத்தை மாத்துறதுக்கு முயற்சி பண்ணாங்க.
ம் ஓகே ம்
அன்னைக்கு இதற்காக கமிஷன் போட்டாங்க, வெங்கடாச்சல கமிஷனை போட்டது சுதந்திர இந்தியாவில் யாரு?
ம் ம் ம்
பாஜக தான். அன்னைக்கு திரு குடியரசுத் தலைவராக இருந்த திரு KR Narayanan அவர்களுடைய கடுமையான எதிர்ப்பின் காரணமாக அவங்க பின்வாங்கினாங்க. இன்னைக்கு மீண்டும் அவர்கள் பெரும்பான்மை பெற்றுவிட்டால், அதுவும் 3ல் 2 பெரும்பான்மை பெற்றுவிட்டால் இதை செஞ்சிருவாங்கிற பயம் இன்றைக்கு ஏழை எளிய மக்களுக்கு இருக்கு.
ஓகே ம்
ஏன்னா அவங்க அந்த அரசமைப்பு சட்டத்தினாலதாங்க இன்னைக்கு வாக்குரிமையே நமக்கு இருக்கு.
சரி
இன்னைக்கு வாக்குரிமையை பறிக்கிறது, வாக்குரிமையை கட்டுப்படுத்துவதற்காக தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் முறை. ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு அடிப்படை என்ன?
ஓகே
அடிக்கடி தேர்தல் வருது, மக்கள் ஓட்டு ஏன் மக்கள் ஓட்டு போடுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? வாக்குரிமை என்பது மக்களுடைய அடிப்படை உரிமை இல்லையா? அதை பறிக்கிறதுக்கு அது அடித்தளத்துல இருக்குது, பேசிக் ஸ்ட்ரக்சர்ல இருக்குது, அதை காலி பண்றது தானே ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வரீங்க.
ம்
எனவே வாக்குரிமை உள்ளிட்ட அனைத்து உரிமைகளையும் பறிப்பதற்கான சதித்திட்டம் தீட்டப்படுகிறது என்கிற சந்தேகம் இன்றைக்கு மக்களுக்கு கடுமையா வந்துடுச்சு.
ம். ஓகே
அதனால அதை வந்து தவிர்க்கிறது தான் இன்னைக்கு படாத பாடுபடுறாங்க, எப்படியாவது இதை டைவர்ட் பண்ண முடியுமான்னு. அது நிச்சயமாக மக்கள் புரிஞ்சிட்டாங்க, இவங்களுடைய ஆபத்து என்ன என்பதை புரிந்து கொண்டார்கள்.
ஓகே. ம்.
அவர்கள் யாரை ஆட்சியில் அமர்த்தணுமோ அதற்கான பணியில இன்னைக்கு இருக்காங்க மக்கள்.
ஓகே.